போட்டு வைங்க, மகனா கணவனா இருந்தா கணவனை போட்டு வைங்க.
இல்லை, செயலாளர் வந்து செயலாளர் பெண் இருக்காங்க.
புக்கில் எழுதுறது அப்படிதான் எழுதணும். இருக்கலாம், செயலாளர் தாராளமா இருக்கலாம். நான் சொல்றேன், 3 பெண் 6 ஆண் இருக்குது. அந்த 3 பெண் 6 ஆண் ஒரு ஒரு புக்கிலே திருப்பி இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சிவியர்லி பார்த்து உள்வாங்குங்க. புக்கில் வந்து ஆனா இப்படி வந்து கேட்கறாங்க, இப்படி வந்து கேட்கறாங்கன்றது வேணாம். அந்த குடும்பத்துல இருந்து நம்ம வந்து ஆள போட போறோம். எழுதுறது வந்து பேர் எழுதுறது வந்து ஆம்பளை எழுதும் போது வந்து அவங்க ஒய்ஃபோட பேரை சேர்த்து அவங்க ஹஸ்பண்ட் பேர் எழுதிருங்க, வேலை முடிஞ்சு. அதுல வந்து நம்ம வந்து எந்த தொய்வும் வேண்டாம். புக்கில் இருக்கிறது போட்டோ ஒட்டி இருக்கும் போது வந்து களத்துல வந்து அவங்க வந்து நம்ம சுப்பீரியர் சீனியர்ஸ் வந்து பார்க்கும்போது புக் கரெக்டா இருக்குப்பா, அவங்க தலைமையில அறிவிச்ச மாதிரி வந்து 6 ஆடவரும் 3 பெண்களும் எப்படி நம்ம வட்டக்கழகம் நிலை இருக்கோ அதே சேம் தான் மினிட் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒன்லி ஃபார் பூத் கிளைக்கழகம், பூத்தோடைய கிளைக்கழகம், பூத் கமிட்டி நம்ம 19 பேர் கொடுத்துருக்கோம். அது தேர்தல் நேரத்தை பார்த்துக்கலாம், இதுவும் தேர்தல் நேரத்தை பார்க்க போறோம்னா அந்த 9 பேருடைய நிலையில வந்து தெளிவா இருக்கு. ஆனா அவங்க எல்லாருக்குமே திருப்பி சொல்றாங்க, அவங்க ஆம்பளையில போட்டோ வந்து அதெல்லாம் கொடுத்துருவோம். 5 பாகம் 6 பாகம் மொத்தமா கொடுக்குறோம், மொத்தமா கொடுக்குற சப்ஜெக்ட் வரும். 5 பாகம் முடிஞ்சாச்சு, 5 பாகம் அடுத்து பின்னாடியே கொடுத்துருந்தா அவங்க பூத் லெவல் ஆபீசரை கையில கூப்பிட்டு கொடுத்து அவன் வேலையை பார்க்கணும். 3 பாகம்னா கூட கொடுங்க, 3 பாகம் ரெடியா இருக்கு. நான் 3 பாகம் கொடுத்து 3 பாகம் கொடுத்துட்டே இருக்கேன். அவன் பாடி அவன் ஆளை கூப்பிட்டு வேலையை கையில கொடுத்துருவான். அடுத்த வாக்காளர் பட்டியல் வரும்போது மார்ச்ல ஒரு ரிலீஸ் பண்றான், 4 பட்டியல் ரிலீஸ் பண்றான். அடுத்து வரும்போது இதெல்லாம் வந்து டிடெக்ட் ஆகி வந்துருக்கணும் உள்ள. நீங்க கணக்கு போட்டு பாருங்க, 30,000 ஓட்டு மேல நீக்க வேண்டியது.
ஒரு பாகத்துக்கு 200 பேர் 150 200 பேர் எட்டே 40 35.
எட்டு 40 30.
40,000 ஓட்டுங்க, 40,000 ஓட்டு வச்சு நம்ம 40,000 ஓட்டு எத்தனை பூத்து? 40 பூத்து, 40 பூத்து குறைட்டும்.
ஆளுமே குறையும். ஏகப்பட்டது எங்க
அந்த கணக்கை வச்சுட்டு அவங்க வந்து புதிய வாக்காளர்களை சேர்த்துட்டோம். அது அதனால பெண்டிங் போட்டு வச்சிருக்காங்க. கேட்டா மட்டும் தான் சேர்ப்பாங்க, சேர்க்க மாட்டாங்க. அதெல்லாம் அந்த வேலையை வந்து எல்லாமே பெரம்பூர் பகுதி கழகமும் ஆர்கே நகர் பகுதி கழகமும் வந்து மிக வேகமாக செயல்பட்டு நெக்ஸ்ட் வீக் கம்ப்ளீட்டா முடிச்சிருக்கேன். 25th வந்து வீரவணக்க நாள் கூட்டம், 26th வந்து பெரம்பூர் பகுதி கழகத்தில் வந்து கூட்டம் தள்ளி போட்டிருக்கு. 18ஆம் தேதி கூட்டம் வந்து இளைஞரணி சார்பில் நடத்த சொல்லி தள்ளி போட்டிருக்கு. 26 நடத்த சொல்லியிருக்கு. 18 இன்னைக்கு, 19 நாளைக்கு லீவா போனதுனால 20ஆம் தேதி அவங்க ஆர்கே நகர் அவங்க கௌதமி அவங்க பேச்சாளர், சிறப்பு பேச்சாளர் அவங்க வந்து வராங்க. ஆர்கே நகர்ல பேசுறதுக்கு அவங்க வராங்க. எல்லாருமே வந்து அதற்கான ஏற்பாடுகளை ஆர்கே நகர்ல இருக்கக்கூடிய நம்முடைய வட்டக்கழக செயலாளர் எல்லாருமே ஒருங்கிணைந்து அதற்கான வேலையை பாருங்க. இந்த பகுதினால வந்து நாங்க அமைதியா இருக்கோம், எங்க பகுதிக்கு நாங்க கொடுத்தா நாங்க பார்த்துப்போம் அப்படின்ற விஷயம் இல்லாத ஆர்கே நகர் தொகுதி, அந்த தொகுதியுடைய நிர்வாகத்துக்கு நம்ம பங்கு என்ன, நம்ம என்ன பண்ண போறோம், அதுல நம்ம ஒரு ரூபா பார்க்கலாம், நம்ம ஒரு ரூபா பார்க்கலன்னா பார்த்துட்டே தான் இருப்பாங்க, யாரும் பார்க்க மாட்டாங்க. அன்பார்ந்த ஆட்சி அமைவது 100% உறுதி செய்யப்பட்ட விஷயம். அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அதிமுக ஆட்சி தான். மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. நம்ம தெளிவா வந்து ஒர்க் பண்ணி பேசிக் ஒர்க் பண்ணி கொடுங்க, பேசிக் ஒர்க் பண்ணி கொடுங்க. அடிப்படை வேலையை நம்ம செஞ்சா மட்டும்தான் நம்ம வந்து லீட் பண்ணி வெளியே எடுத்து வர முடியும். ஒருத்தர் போது ஒருத்தர் பார்த்துக்கிட்டு நம்ம வந்து இருந்தோம்னா பின்னாலேயே அப்படி தள்ளிட்டு போயிட்டு அடுத்து வந்து உட்கட்சி தேர்தலாம் வரும்போது சிரமமா இருக்கும். கடுமையா போயிட்டு இருக்கு, chennai முழுக்க போயிட்டு இருக்கு. நீ கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க பூத் லெவல மாத்தி கொடுங்க, 5 பாகத்துக்கு 6 பாகத்துக்கு ஒரு செயலரை போடுங்க, ஒர்க் பண்ண சொல்லுங்க அப்படின்னு வந்து மொத்தம் நம்ம ஆல்ரெடி இப்போ மைக்ரோ லெவல் பண்ணி 10 10 பிரிச்சிட்டோம். இன்னும் பிரிக்காதெல்லாம் நிறைய இருக்கு. அது எல்லாருக்குமே வந்து போட்டு டைட் பண்ணி 10 இருக்கிறது 5 ஆக்குங்க, 5 பேர் ஒரு ஆள் வச்சு வேலையை கொடுங்க அப்படின்ற லெவல்ல வந்து அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இன்னும் அது உள்ள போனோம்னா வந்து இதையே வந்து கரெக்டா வந்து 10 பாகத்தையும் நம்மளால வந்து பார்க்க முடியல. ஒரு பக்கம் யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, 5 கொடுத்தா பார்ப்பாங்களா, 5 கொடுத்தா அவன் பண்ணுவான், புது வேகம், புதுசா வந்து ரத்தத்தை பாய்ச்சினா அவன் புது வேகத்தை ஓடுவானா, ஒருத்தன் ஒருத்தன் போட்டி போட்டு ஓடுவானா, அப்படி போட்டி போட விடலாமா அப்படின்ற புத்தி போகுது. அவங்க அதாவது தலைமை பண்புல இருக்கவங்க, அவங்க முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், இப்ப கழக பொதுச் செயலாளர், அவங்க வந்து கட்டுப்பட்டு ஊரே வேலை செய்யும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.